ஸோ இன்னைக்கு வந்து நம்மளோட லாஸ்ட் அக்காமடேஷனில் இருக்கோம். அவ்வளோதான், bali series முடிய போகுதுன்னு நினைக்கிறப்பவே அப்படியே மனசெல்லாம் அப்படியே எப்படா இருக்கு?
தொண்டை கொஞ்சம் கட்டி இது வேறு விஷயம், அதுக்கப்புறம் வரேன்.
உடம்பு முழுக்க அவ்வளோ கட்டி இருக்கு, அதெல்லாம் தெரியல. ஆ தொண்டையில கட்டி இருக்கிறது மட்டும்தான் உனக்கு தெரியுது. இந்த bali சீரீஸ்லேயே நீங்கள் வந்து மொத்தம் ஒரு அஞ்சு அக்காமடேஷன் கிட்ட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டான அக்காமடேஷன், ஒன்று ஒன்றும் வேறு வைப்பில் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் நீங்கள் ரசிச்சிருப்பீங்க. இன் ஆனால் இன்னைக்கு அந்த climax of this accommodation series பயங்கர பயங்கர ஒர்த்தான வைபான ஒரு இடத்துல இருக்கும். அது என்ன மாதிரி வைப்னா, இது வந்து ஒரு ஹோட்டலா கிடையாது, இது வந்து ஒரு ரூமா கிடையாது, இது வந்து ஒரு வில்லாவா அதுவும் இல்லை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பீச் ஹவுஸ். ஒரு பீச் ஹவுஸுங்கிற ஒரு ஃபீலில் நாங்கள் இந்த புக்கிங்கை போட்டோம். அவ்வளோதான், நாங்கள் பீச்சை பார்த்துக்கிட்டே ஒரு ரூம் இருக்கணும், அதை வந்து அதுதான் இங்கே வைபாக இருக்கணும் நாங்கள் முடிவு பண்ணி தான் இந்த ஒரு புக்கிங்கை போட்டோம். ஆனால் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் ஓ my God, அப்படி ஒரு வைப்பு. இந்த மாதிரிலாம் நான் தங்கினதே இல்லை. இதான் ஃபஸ்ட்டு பீச் ரிசார்ட் நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், எங்கள் ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கடல் அலை, அவ்வளோதான், இவ்வளோதான் பீச்சு. அங்கே இருக்க பீச்சு, இங்கே இருக்கோம் நாங்கள். இங்கே வேறு சுற்றி எந்த ஒரு ரூமோ இல்லை எதுவும் கிடையாது. நாங்கள் இந்த வீடு இது இப்போ அப்படியே இறங்கணுன்னா அந்த கடல் அலை சத்தத்தில் அப்படியே நைட்டு தூங்குனது அப்படி ஒரு வைபாக இருந்துச்சு. ஆக்சுவலி இப்போ நான் உங்களுக்கு ரூமை சுற்றி காட்டுறேன். பட் இப்போ உள்ளதை விட ஈவினிங் பார்த்தோம் பாருங்க ஒரு வியூ, அந்த சன்செட்டோட அந்த வேவ்ஸோட அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த இடம், அப்படி இருந்துச்சு. அதுவும் அந்த சுற்றி ஃபுல்லாக அவ்வளோ வயல், அவ்வளோ ஒரு நேச்சர், அந்த மாதிரியான ஒரு இடத்துல ஒரு வீடு, ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டுக்கு வெளியில நாங்கள், அங்கே ஆப்போசிட்ல அலை அலையா அழகா அப்படியே வருது கடல். அதுக்கு பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சன்செட்டு, அழகான ஒரு வானம். இதுக்கு மேல என்னடா வேணும், இவ்வளோ தாண்டா வாழ்க்கைங்கிறது.
சரி சரி ஒன் நேற்றுக்கு வந்து ஆல்சோ வந்து இங்கே வந்து ஆக்சுவலி பைக் ஓட்டுறது ரொம்ப நிறைய பேருக்கு பிடிக்குமா. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இங்கே ஒரு பைக் ரேஸ் நடந்துச்சு. அது எங்களுக்கு தெரியாது, இப்படி ஒன்று நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. இங்கே வந்துட்டு தான் தெரிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாருமே வந்து இதில் அந்த ஸ்டார்ட் ஃபினிஷ் லைனில் நிற்கிறாங்க. எல்லாருமே டேர்ன் பை டேர்ன் எடுத்துகிட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவங்க வண்டி ஓட்ட முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டுறாங்க. அதுவும் பீச்சில், அதாவது மணலில் மணலில் வீலி பண்ணுறாங்க, பறக்குறாங்க. லைக் திடீர்னு திடீர்னு இன்ஜின் எல்லாம் நிற்குது. என்ன ஒரு சத்தம், சத்தம்னா அவ்வளோ சத்தம். ஐயோ ஐயோ ஐயோ.
நாங்க கடல்ல சத்தத்தை கேட்கலான்னு வந்தா கடலுக்கு வெளியில இருக்கிற இவனுங்களோட சத்தம் தான் அதிகமா இருந்துச்சு. இது இங்க டர்ட் பைக்குன்னு சொல்றாங்க. ஸோ டர்ட் பைக்குங்கிறது வந்து இங்க ரொம்ப ஃபேமஸா இருக்கிற ஒரு ரெக்ரேஷனல் ஆக்டிவிட்டி. எவ்ரி சண்டே இங்க ஒரு ரேஸ் நடக்குது போல. ஸோ நாங்கள் வந்து சண்டேல வந்ததுனால எங்களுக்கு வந்து அந்த ரேஸ் சத்தம் இருந்துச்சு. பட் நைட் ஆனதுக்கப்புறம் அவங்க கிளம்பிடுறாங்க. சன்செட் ஆன முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம்லேருந்து ஒரே வைப்பு தான்.
வெளியிலேருந்து ஆரம்பிப்போமா?
பார்க்கலாம். ஆ வெளிலேருந்து போவோமா?
ம்.
Let's go.
இங்கே பார்த்தீங்கன்னா என்ன ஒரு என்ன ஒரு ஷாட்டுடா இது, என்ன ஒரு ஷாட்டு.
ச்சே,
இங்கே பாருங்களேன், இங்கே ரெண்டு பேர் இப்படியே நாங்கள் படுத்துக்கிட்டு இந்த கடல் அலையோட சத்தத்தை உங்களுக்கும் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க, அப்படியே கேளுங்களேன். இந்த கடல் அலையோட சத்தத்தை கேட்டுக்கிட்டு இப்படியே இவனை மாதிரி மல்லாக்க அப்படியே படுத்து உறங்கி விட்டானையா, உறங்கியே விட்டானையா அங்கிற மாதிரி படுத்துக்கிட்டு அப்படியே கண்ணை மூடி மேலே இந்த தென்னை மரத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த கடலோட அலையோட சத்தத்துல அப்படியே மிதந்துக்கிட்டு இப்படி இருக்கணும்.
இப்படி இருக்கணும், இதுதான் வாழ்க்கடா.
இதுதான் வாழ்க்கடா. அடாடாடாடா.
இன்னும் இது போர் அடிக்கவே இல்லை தெரியுமா? நான் நான் வந்து இங்கே இருக்கும்ப நான் நம்மள ஒரு மணி நேரம் இங்கே சும்மா உட்காந்துட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி டைம் போனதே தெரியல. அப்படியே இருந்து ஒரு நல்ல ஒரு பாட்டு போட்டு
நாங்க பாட்டுக்கு அதான் நாங்க பாட்டுக்கு படுத்துக்கிட்டு அப்படியே ஏதாவது அப்படியே ஒண்ணுமே ஆக்சுவலி நாங்கள் பேசவும் இல்லை, ஒன்றும் இல்லை, படுத்துக்கிட்டு அப்படியே இந்த இந்த சீனரி அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம், பாட்டு போட்டுக்கிட்டு. ஒரே வைபு தான் இந்த இடத்துல, ஃபுல்லாக வைபு தான். அப்புறம் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து சேரு டேபிள். ஸோ ஒரு ஃபேமிலியாக நீங்கள் வந்தீங்கன்னா நாலு பேர் உட்காந்து ஒரு கே கார்டு விளையாடுறீங்களா, இல்லை செஸ் விளையாடுறீங்களோ, இல்லை உட்காந்து ஏதாவது பேசலாம், ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம், இந்த மாதிரியான ஒரு செட்டப்பு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கடல் அலையை பார்த்துக்கிட்டே அப்படி ஒரு செட்டப்பில் இருக்குது. இது ஃபுல்லாகவே மரம் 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 மரமாக தான் இருக்குது. ஸோ எல்லாமே இதுதான். இது தாங்க எங்கள் வீட்டோட வெளி சைடு, அவுட் சைடு வியூ அப்படிங்கிறது இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கீத்துன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி கூரை வீடுல மாதிரி தான் அந்த செட்டப் இருக்குது. ஸோ ரொம்ப நேச்சரிஸ்டிக்காக இருக்குது, ரொம்ப கூலிங்காக இருக்குது இந்த வீடு ஃபுல்லாகவே. அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த கடற்கரையில் கடற்கரையில் கிடைக்கும்ல கல், ஸோ அதை வச்சே வந்து அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு பீச் ஹவுஸுங்கிற ஒரு வைப் அழகாக அவங்க கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாய நிலம் தான். அப்படியே இந்த ரைஸ் பேடி ஃபீல்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ ரைஸ் பேடி ஃபீல்டு தான் இங்கே இருக்காங்க. இவங்க தான் நம்ம தங்கியிருக்கிற ரூமோட இது பண்ணுறவங்க. ஸோ ஹாய் அவங்களுக்கு. ஸோ இவங்க தான் வந்து எங்களுக்கு வந்து நல்ல அக்காமடேஷன் கொடுத்து சுத்தம் பண்ணி இந்த இடத்த மெயின்டைன் பண்ணுறவங்க இவங்க தான். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே கல் கல்லாக இருக்குது. இந்த கல் இந்த ஸ்டோன்ஸ்லலாம் ஆக்சுவலி இது பிளட் சர்க்குலேஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ வெறுங்காலில் நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்படியே நீங்கள் இப்படியே போனீங்கன்னா பீச்சுக்கு போகலாம். இதுதான் இந்த பீச் ஆக்சஸ் இருக்கிற ஒரு ரூம்னு சொல்லுவாங்க.
ஒன்று ரியலைஸ் பண்ணிட்டேடா, இங்கே இருக்க பீச் க இந்த மண்ணெல்லாம் இருக்குல்ல, எல்லாமே வந்து இங்கே கருப்பு கலரில் இருக்குது.
ஆமாம்,
யூஸ்வலி வந்து பீச்னா வந்து ஒரு எல்லோ கலர் மஞ்சள் கலர் வைப்பில் இருக்கும்.
ஆக்சுவலி ஆமாம், ம்
இது எல்லாமே கருப்பு கலரில் இருக்குது. அந்த வால்கேனோனாலன்னு நினைக்கிறேன், பட் எனக்கும் not so sure, எனக்கும் எப்படின்னு தெரியல.
எனக்கும் தெரியல ஏன்ட்டு. அண்ட் இந்த மாதிரி கருப்பாக இருக்கிறதுனால தான் இங்கே இந்த டர்ட் பைக்கிங்கே பண்ணுறாங்க. இந்த கடல் அலையை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஆக்சுவலி இந்த மற்ற பீச்சஸ்லாம் வந்து அப்படியே மெதுவாக அந்த அலை வந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இது எப்படி இருக்குன்னா அப்படி குதிச்சு குதிச்சு வருது. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், அப்படியே குதிச்சு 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 வரும். இது வந்து இந்த சர்ஃபிங்லாம் பண்ணுவாங்கல்ல, ஸோ இந்த சர்ஃபர்ஸ்க்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ஸ்பாட் இந்த பீச்சு. ஏன்னா அப்படியே நீங்கள் வீட்லேருந்து போய் அங்கே சர்ஃப் பண்ணிட்டு அப்படியே வந்து படுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஸ்பாட். அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக குதிச்சு வருது பாருங்களேன். ஒரு ஒரு அலையும் குதிச்சு குதிச்சு எம்பி எம்பி வருது. என்னடா இந்த க கடலை நீ வாழ்க்கையில பார்த்ததே இல்லையா, ஏன் இவ்வளோ கூவுற அப்படின்னு கேட்காதீங்க.
டி ஜானி வந்துட்டான்.
ஜானி ஜானி நாங்கள் இப்போ தத்து எடுத்திருக்கோம் இந்த நாய்க்குட்டியை.
ஹாய். எவ்வளோ சாப்பாடு போட்டு நம்மளுக்கு தான் தெரியும். அது
ஆமாம், ஸோ நாங்கள் சாப்பாடு கொஞ்சம் போட்டு நாங்கள் அப்படியே இதை தத்து எடுத்துக்கிட்டோம். பாவம் இவன் ஏதோ ஒரு சோகத்தில் இருக்கான் லைஃப்பில், என்னன்னு தெரில. அவன் மூஞ்சி கொஞ்சம் சோகமாக இருக்குது.
லவ் ஃபெயிலியராக இருக்கும்டா.
லவ் ஃபெயிலியர் தான், வேற என்ன. இந்த பேர் ஆமாங்கிறான் பாரு, அவ்வளோதான்.
டயர்ட் ஆயிடுச்சு. ஆ அவ்வளவுதான்.
சரிடா, கவலையே படாத, உன் அம்மா அப்பாட்ட சொல்லி நல்ல பொண்ணாக பார்த்து கட்டிக்க, லைஃப் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக இந்த கல் கல் கல்லாக தான் இந்த இடம் ஃபுல்லாக அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ செவருங்கிற கான்செப்டே இல்லை, ஒன்று கல் இல்லை இந்த மாதிரி பேம்பு போல்ஸ் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து இப்போ நீங்கள் கடற்கரைக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் காலெல்லாம் மண்ணாக இருக்குது அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் கால் கழுவிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்த வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் கால் கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போகலாம். ஆமாம், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இல்லை நான் வீ குளிச்சுட்டு தான் நான் போவேன் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி இங்கே பாத் டப்பும் வச்சுருக்காங்க. இந்த கடலை பார்த்துக்கிட்டு இந்த கடல் அலையோட சவுண்டை கேட்டு ரசிச்சுக்கிட்டு இங்கே அப்படியே நீங்கள் குளிச்சுட்டு இருக்கலாம். நாங்கள் ரெண்டு பேரும் வந்ததுனால ஒன்றும் பண்ண முடியாது, இதில் யூஸ் பண்ணலாம் முடியாது. Plus we are very shy boys you know, இந்த கண்டென்ட் தேவையில்லாத கண்டென்ட். தென் அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட ரூம். முன்னாடி உட்கார்றதுக்கும் இடம் இருக்குது. இப்படியே போனீங்கன்னா இங்கே வந்து ஒரு பால்கனி மாதிரி ஒரு செட்டப்பு. இப்படியே இங்கே உட்காந்திங்கன்னா அப்புறம் லைஃப்லாம் எப்படி போகுது?
தொண்டை வலிக்குதுடா. நீங்கள் நேற்றுக்கு உள்ள எபிசோட் நேற்றுக்கு நேற்றுக்கு உள்ள எபிசோட் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பையனுக்கு என்னாச்சுன்னு. இல்லைன்னா அது இங்கே இருக்கும், அவர் இங்கே இருக்கும், பார்த்துங்க.
அவ்வளோதான் அங்கே இருக்கும். அதை பார்க்கலன்னா இந்த கடல்ல பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்களேன், அப்படியே இங்கே உட்காந்துக்கிட்டு வைப் பண்ணிக்கிட்டு இங்கே ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு டீயை சூடாக ஒன்று குடிச்சிக்கிட்டு அப்படியே இந்த தென்னை மரம், அப்படியே இந்த கீத்து, அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கடல், அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹிந்துயிசம் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே பாருங்களேன் விநாயகர் வச்சுருக்காங்க. விநாயகர் வந்து தூண் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ஒரு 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 எல்லை மாதிரி, இந்த வீட்டோட எல்லைக்கு ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அந்த சைடில் ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான். தென் இங்கே பாருங்களேன், மர்மேடு ஹேண்டில் வந்து மர்மேடாக வச்சுருக்காங்க. ஸோ என்ன மாதிரிலாம் யோசிச்சிருக்காங்க பாருங்களேன்.
ஏன்னா வந்து எனக்கு என்னன்னா வந்து இன்னும் இதெல்லாம் வந்து லைக் அந்த தண்ணிக்கு அடியில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இது வந்து லைக் வந்து எப்படி சொல்ல, புதுசாக வைக்கலாம்னா வைக்கலாம்.
கரெக்ட், அதுதான் நான் சொல்ல வந்தேன் ஆக்சுவலி.
இது வேணால் புதுசாக வந்து எல்லோ கலரில் வைக்கலாம், அந்த கோல்டன் கலரில் வைக்கலாம். பட் இது என்னன்னா வந்து இன்னும் தண்ணிக்கு அடியில் நிறைய ஒரு ஐட்டம் நிறைய நாள் இருந்து பாசி பிடிச்சி கொஞ்சம் ரஸ்ட் ஆகிட்டு வெளியில் வந்து எடுத்து வச்சா எப்படி இருக்கும் அந்த ஃபீலில் இருக்குது. அந்த ஹோல் திங் எல்லாமே அப்படி தான் இருக்குது. இந்த இது எல்லாமே
இது வந்து நீங்கள் நினைக்கலாம் அவன் உண்மையிலே பாசி பிடிச்சதா இருக்குமோ, உண்மையிலே க க என்னது அழுக்கானதாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி இல்லை. இது ஆக்சுவலி வந்து ஒரு புது இடம். நிறைய பேர் இன்னும் வந்து தங்குனதில்லை. ஸோ அவங்க கட்டினதே இந்த மாதிரி ஒரு பர்பஸில் தான் கட்டியிருக்காங்க. ஒரு சப்மரீன் வந்து கீழே மூழ்கிருச்சு, ஒரு லாஸ்ட் டவுன் இன் த சி அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சுன்னா இந்த கலரில் தான் இருக்கும். ஒரு மாதிரி ஆக்சிடேஷன்லாம் நடந்து அந்த ஒரு ப்ளூவிஷ் ரஸ்டிஷ் ஃபீ ஃபீலிங்கோட இருக்கும். ஸோ அதுதான் அந்த கான்செப்ட். இங்கே மட்டும் இல்லை, பின்னாடி டாய்லெட்லேயும் அதே மாதிரி தான். எல்லா டேப்புமே ரொம்ப ஏதோ கடல் கடியில் ஒரு வீடு இருந்தால் வாழ்கிற மாதிரியான ஒரு ஃபீலில் இருக்குது.
கீழே இருக்க லைட்டை பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இந்த சம்மரின்லாம் இப்படி தான் வச்சுருப்பாங்க. அந்த லைட்டெல்லாம் பார்க்குறக்கு லைக் வந்து அந்த மாதிரி ஒரு கேஜ் மாதிரி போட்டு ஒரு லைட்டு போட்டு வச்சுருப்பாங்க.
ஓ யா, கரெக்டு கரெக்டு. எப்பட்றா இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணுற? எப்பட்றா இவ்வளோ டேலண்டடாக இருக்கியேடா, எப்பட்றா? எது அம்மா? சரி உள்ளே போயிட்டு நீ இதை தொற. ஸோ இந்த வீட்டுக்கு நீங்கள் வந்து அந்த வழியாகவும் போய் என்ட்ரு ஆகலாம், முதல்ல நான் காட்டின மாதிரி. இல்லை இங்கே இந்த பால்கனிலேருந்து அப்படியே போகலாம். ஸோ நீங்கள் ஒரு டீ எடுத்துக்கிட்டே வரணும்னா ஈஸியாக வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு என்ஜாய் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தலைவன் வருவான் பாருங்க, கொஞ்சம் க கஷ்டப்படுறாப்புல, டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டி. என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
ஆ
அவ்வளோதான்,
அவ்வளவுதான்.
எவ்வளோ மசிலு, அடே டே டே டே.
ஆவோஜி ஐயோ வேணாம்,
அவ்வளோதான். செருப்பை நீங்கள் காலில் வெளில போட்டு அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே ரூம், இந்த ரூமில் நிறையா இருக்குது நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு. இதான் ரூமு ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். ஆனால் இந்த ரூமில் நான் உண்மையிலே நிறையா இருக்குது சொல்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்கிறது இந்த மேட்ரில் இருந்து தான். இந்த மேட்ரு இருக்க பாருங்களேன், நான் இது வரைக்கும் வந்து பார்த்ததில்ல, பயங்கரமாக இருக்குது இந்த மேட்ரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fully automated water dispenser, fully automated temperature control, and இந்த இந்த கெட்டிலுக்கு வந்து தெரியும் இதுக்குள்ளே எவ்வளோ தண்ணி இருக்குது, இந்த தண்ணி என்ன டெம்பரேச்சரில் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபில் கெட்டில்னு போட்டால் போதும், எவ்வளோ போடணும்னு சொல்ல தேவையில்ல.
தண்ணி இருக்குது, நான் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு வரேன்.
ஆ அதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அந்த மாதிரிலாம் சொல்ல தேவையில்ல. நீங்கள் ஃபில்னு போட்டிங்கன்னா அதுக்கு தெரியும் உள்ளே எவ்வளோ இருக்குது, அதுக்கு மேலே எவ்வளோ ஊற்றணும், அது என்ன டெம்பரேச்சரில் இருக்குது, அது எவ்வளோ சூடு பண்ணணும், இது எல்லாமே ஆட்டோமேட்டடாக அதுக்கு தெரியும். அந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் இங்கே வச்சுருக்காங்க. இது வரைக்கும் நான் பா இது வரைக்கும் நம்ம தங்கின எல்லா அக்காமடேஷன்லையும் இதுதான் மோஸ்ட் கன்வீனியன்ட் வாட்டர் சப்ளை. இங்கே பாருங்களேன், ஃபில் கெட்டல் போட்டோன்னே அதுக்கு தெரியும் எவ்வளோ போடணும், என்ன டெம்பரேச்சரில் போடணுன்ட்டு.
நான் இங்கே வருது. அண்ட் then நீங்கள் நீங்கள் வந்து கீழே அப்படியே இது பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் டெம்பரேச்சர் செட் பண்ணலாம். ஸோ இதை டேப் பண்ணேன்னா இங்கே ஸ்க்ரீனில் காட்டுது பாருங்கள் எவ்வளோ டிகிரி செல்சியஸ் வேணுமோன்னு. ஸோ நான் வந்து அதை அப்படியே அமுத்திட்டே இருந்தேன்னா ஃபிஃப்டி, ஃபார்ட்டி ஃபைவ், ஹண்ட்ரடு. இப்போ எனக்கு இந்த தண்ணி வந்து எனக்கு செவன் சிக்ஸ்டியில் வேணும்னா நான் சிக்ஸ்டியில் செட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு பட்டன் இருக்குது, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் இருக்குது, அது வந்து ஸ்மார்ட் ஹீட்டிங். அப்படியே ஆ அவ்வளோதான். டேப் பண்ணேன்னா அது வந்து ஹீட் பண்ணும்.
தென் அந்த டெம்பரேச்சர் அப்படியே மெயின்டைன் ஆகும் அந்த கெட்டிலில்.
ம்
ஸோ எப்பயுமே நம்மளுக்கு ஒரே டெம்பரேச்சரில் குடிக்கலாம். இது வந்து இந்த டீ போடுறதுக்கான இது. ஸோ அது வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த டீ போடணுன்னாலும் போடலாம். இதுக்கு சைல்டு லாக்கும் இருக்குது. வார்மாகவே வச்சுக்கணும் அந்த டீயை அப்படின்னாலும் இது ஒரு ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஸோ இங்கே ஒரு டிவி வச்சுருக்காங்க. இந்த டிவி வந்து ஃபுல்லி ஸ்மார்ட் டிவி, இன்டர்நெட் வசதியும் இருக்குது. எல்லா சேனலும் பார்த்துக்கலாம், யூடியூப் பார்த்துக்கலாம், அந்த மாதிரி ஃபோன்லேருந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா பண்ண முடியுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கால பழமையான ஒரு மர ட்ராவர் மாதிரி வச்சுருக்காங்க. இதை திறந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒன்றும் கிடையாது, நம்ம தான் வச்சுக்கணும். இப்போ கொசு இல்லை பூச்சி ஏதாவது இருக்குன்னா அதை அடிக்கிறதுக்கு ஹிட்டு கொடுத்துருக்காங்க.
அது வேண்டாம்.
அது தேவையில்லாத மேட்ரு. அதே மாதிரி தான் அந்த சப்மரீன் மேட்ரு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த சப்மரீனில் உள்ள வந்து இந்த மாதிரி தான் அந்த காலத்துலலாம் போட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வச்சுருக்காங்க. இது என்னவா இருக்குன்னு நாங்கள் ரொம்ப ஆவலாக ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஓப்பன் பண்ணி பார்த்தா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணிட்டு இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தா ஆக்சுவலி இது ஒரு லைட்டு. ஸோ செம்ம க கான்செப்ட் இது ஆக்சுவலி.
லைட்டு பல்பு
ஸோ உள்ளேருந்து அப்படியே லைட்டு நைட்டில் பிரகாசிக்கும். ஸோ அது ஒரு நல்ல கான்செப்டாக இருந்துச்சு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே எங்களுக்கு இங்கே பாருங்களேன், இந்த பெட்டில் இப்படி நாங்கள் படுத்து இப்படி நாங்கள் அம்மா இப்படியே நாங்கள் படுத்தா அங்கே எதுக்க நான் உங்களுக்கு பீச் வியூ, இங்கே நம்மளுக்கு வயல் வியூ, இங்கே க்ரீனு, அங்கே ப்ளூ, அப்படியே அந்த கடலோட சத்தம்.
அப்படி இன்சைட் திருப்பினா என்னோட வியூ.
அப்படியே இது மட்டும்தான் கொஞ்சம் தேவையில்லாத அணி, இது தேவையில்லாத வியூ ஆயிடுச்சு எங்களுக்கு. பட் இதை கொஞ்சம் மைனஸ் பண்ணிட்டா இந்த ரூமில் எல்லாமே பெஸ்ட்டு தான். ஸோ அந்த மாதிரி அப்படியே இந்த அப்படியே இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இந்த கூரை வீடு கான்செப்ட் சொன்னேன்ல, அப்படியே இந்த கூரை வீடு கான்செப்டில் மேலே அழகாக ஒரு ஃபேனு சின்னதாக, அதில் ஒரு லைட்டு, ரொம்ப ரசிச்சு ரசிச்சு கட்டியிருப்பான் போல இந்த ரூமை.
ம் ஹேங்கர் எல்லாம் இருக்கு பாருடா.
ஆ இங்கே பாருங்களேன், எங்களுக்கு ஹேங்கர் பண்ணுறதுக்கு ஷெல்ஃப்லேயே நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஆனால் இங்கே பாருங்க. ஸோ எங்களுக்கு ஹேங்கர்லாம் தொங்க தொங்க விடுறதுக்கு பெட்டு மேலேயே இப்படி அழகாக ஒரு கான்செப்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே நாங்கள் தொங்க விட்டுக்கலாம். அப்புறம் வந்து இப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா எங்களோட பெட்டி, அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நார்மல் கெட்டல் இருக்குது, அங்கே ஒரு ஸ்மார்ட் கெட்டல் இருக்குது.
ஒரு நார்மல் கெட்டல் இருக்குது. இங்கே ஆக்சுவலி வந்து இன்னும் இது டாய்லெட் பேப்பர்னு சொல்லுவாங்க. ஓகே, இது டாய்லெட்டில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் இந்தோனேஷியாவில் பார்த்தீங்கன்னா, இந்தோனேஷியாவில் நான் பார்த்தது வரைக்கும் இந்தோனேஷியாவில் மட்டும்தான் இதை வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க. க அந்த சாப்பிட்டுட்டு கை துடைக்கிறதுக்காக இருக்கட்டும், இந்த டேபிளை க்ளீன் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், டாய்லெட் போகிறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரே டாய்லெட் பேப்பர் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. இது சுகர் நார்மல், இது உங்களுக்கு யூட்டென்சில்ஸ் இந்த மாதிரி பட்டது. வேறு
உங்களுக்கு இங்கே வந்து காஃபி, டீ, சுகர் தேவைப்படுற அனைத்தும் இங்கே வச்சுருக்காங்க. ரெண்டு மக்கு. அப்படியே இங்கே ஒரு பழைய கான்செப்டில் ஒரு மர டேபிள் மாதிரி ஒரு செட்டப்பு.
ம் இனி நீங்கள் நினைப்பீங்க, ஓகே இதுதான் ரூம், அவ்வளோதான், பெருசாக இனி இந்த வைப் இருக்குன்னு. வைப் ஆரம்பிக்கிறதே கிச்சனை தாண்டி டாய்லெட் போகும்போது தான். அங்கே தான் அந்த ஆக்சுவல் வைபே ஆரம்பிக்கும்.
தலைவனுக்கு எப்பயுமே வைபு டாய்லெட்டில் தான். காலையில் எந்திரிச்சதுலேருந்து வைபோ வைபு தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபில்டர்ட் வாட்டரும் கிடைக்கும், வார்மாவும் கிடைக்கும், கோல்டாகவும் கிடைக்கும். ஸோ இது வாட்டர் கூலர். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மினி ஃப்ரிட்ஜில் நீங்கள் என்ன வேணால் கோல்டாக வச்சுக்கிறது வைக்கலாம். இங்கே நாங்கள் என்ன வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நொங்கு. இங்கே ரொம்ப நொங்கு ஃபேமஸ் போல், ரோட்டு கடை மாதிரி நிறையா இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நாங்கள் ஒரு நொங்கு வாங்கியிருக்கோம். அதை வாங்கி இப்போ தான் சாப்பிட போகிறோம். எதுக்கு உனக்கும் இந்த நெருப்புக்கும் தான் ஆகாதுல்ல. ஆல்ரெடி ஒரு கிச்சனை பேர்ன் பண்ணியாச்சு, போதும். அந்த கிச்சன் எபிசோட் பார்க்கணுன்னா இங்கே இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய சொஃபிஸ்டிகேட்டட் பீப்புளெலாம் வந்தால் அப்படியே இங்கே வாயினாக கிடைக்கணும்னா இங்கே குடிக்கலாம். அப்படியே இங்கே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் கிளாஸஸ் வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே கத்தியெல்லாம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். கத்தி எடுக்கக்கூட கிராமர் தப்பாக இருக்குடா, வேணாண்டா, நமக்கு செட் ஆகாதுக்கு.
ரிலாக்ஸ்.
என்னது திருப்பி சொல்லு. ரோலெக்ஸை இப்படி ஒரு இன்டோனேஷன்ல எவனுமே சொல்லியிருக்க மாட்டான்டா. இங்க எல்லாம் வந்து ரோலெக்ஸ் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரோலெக்ஸ் யாரா நீ?
ஆ தொண்டை அப்படி இருக்குனால அப்படி இருக்குடா அந்த மாதிரி.
ஆஹா, இல்லாட்டி கிழிச்சு போடுவேன்.
எஸ் ஆஃப்கோர்ஸ். ஓகே வேணாம்,
வேண்டாம். இங்க பாருங்களேன், அந்த பாத்திரத்தை பிடிச்சிட்டு இருக்கிறது கூட ரொம்ப அழகா யானை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்ல வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த இது. இது ஒரு ஸ்டாண்ட் மாதிரி அதை வச்சு அதுல வந்து பாத்திரங்களை அடுக்கி வச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு ஆர்டிஸ்டிக் தாட் இருக்கணும்ல இந்த மாதிரிலாம் யோசிக்கிறதுக்கு. அதே மாதிரி இங்க பாருங்க, கடலுக்கு அடியில இருக்கோம் மாமா, அதனால ஒரு ஸ்டார் ஃபிஷ் வந்து ஷெல்ஸாலேயே செஞ்சு அது ஒரு ஆர்ட் ஒர்க்காக பண்ணியிருக்காங்க. அது வந்து அதுக்கு இலுமினேட் பண்றதுக்கு ஒரு லைட் வேற. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். சமைக்கிறதுக்கு தேவைப்படுற உப்பு வரைக்கும் வச்சிருக்காங்க. ஸோ இங்கே நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம் ஆக்சுவலி. அப்படியே இங்கே திரும்பினீங்கன்னா இதுதான் நம்ம ரெமானோட வைபிங் பிளேஸ். காலை முதல் இரவு வரை ஒரே வைபிங் உங்கள் செம்ம வைபிள். அது வந்து எங்கே நடக்கும்னா இந்த டாய்லெட்டில் தான் நடக்கும். இவன் வந்து
டாய்லெட்டில் தான் நடக்குமா? ஓகே பண்ணி பண்ணு.
அதான். ஸோ இங்கே என்ன பண்ணுறான் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஷவர் ஷவர் ஹேண்டில் கூட பார்த்தா it's like சம்மரினில் வந்து இன்னும் வந்து அந்த ப்ரெஷர் எல்லாம் மாத்திரக்க அப்படி ஈன்னு மாற்றுவாங்களே அந்த அந்த மாதிரி ஒரு ஃபீலு.
ஆமாம் அதே தான் அந்த அந்த ஒரு ஃபீல்.
தென் அப்படியே இழுத்தோன்
அது இங்கே பாரு, லிட்ரலி ஏதோ சம்மரின் ஓட்டுற மாதிரி தான்.
ஆ அப்படியே ஓகே எனக்கு எது வேணும், எதுலேருந்து தண்ணி வேணும்.
ஆ போதும், ஆஹா அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம்
ஆக்சுவலி இது சூ இதில் வந்து அழகாக லேபிள் பண்ணியிருக்காங்க பாரு, எங்கேருந்து தண்ணி வேணும் அந்த மாதிரி ஒரு ஃபீலில். ஆனால் எல்லாமே அந்த ஸ்டில் அந்த ஓல்ட் டச் இருக்குது. ஈவன் அந்த சீஷெல்ஸ் கூட பார்த்தோன்னா எல்லாமே அந்த ஓல்ட் சீஷெல்ஸு பாசி பிடிச்சி லைக் இருக்கிறது. அண்ட் அதுக்கு மேல் ஷவரு
இதான் ஷவர். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து ரொம்ப பிடிச்சது ப்ளஸ் ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்காக இருந்தது வந்து இங்கே ஷவர் இருக்கா, அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான். இந்த தென்னை மரத்துக்கு அடியில் நம்ம வந்து குளிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ரொம்ப ஒரு ஓப்பன் ஷவரு இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. பட் இங்கே பண்ணும்போது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்காக இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு அந்த கடற்கரையோட சத்தமும் கேட்குது, அதே மாதிரி இந்த இந்த ஒரு ஷேடும் நம்மளுக்கு கிடைக்குது இந்த தென்னை மரத்துலேருந்து. ஸோ அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இங்கே உங்களுக்கு சோப்பு, ஷாம்பு எல்லாம் அவங்களே கொடுக்குறாங்க.
ஈவன் சோ சோப் ஹோல்டர் பாருடா, அது கூட வந்து ஒரு அது பேர் சங்க ஆ சங்கில் வந்து வச்சு வச்சுருக்காங்க.
சங்கு.
அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
தென் அதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துலேருந்தே ஒரு மரம் முளைச்சு அங்கே போய் நம்மளுக்கு ஷேட் கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இந்த கூரை வீட்டில். அப்படியே என்ன ஒரு வைபில் இந்த இடம்.
ஆமாம், அப்படியே இது வச்சுட்டு டாய்லெட் பேப்பர் ஹோல்டர் கூட ஒரு வைப்பில் இருக்கு பாரு.
அப்படியே தான் டாய்லெட்டு. அந்த டாய்லெட்டை வந்து ஆமாம், அதுவும் வந்து மர்மெய்டு வந்து பிடிச்சிட்டு இருக்காங்கங்கிற ஒரு கான்செப்ட். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள். ஹலோ,
இங்கே பாரு, இந்த டே இந்த ஸ்ப்ரே இருக்குல்ல, ஸ்ப்ரே வரைக்கும்.
அந்த சப்மரீன் ஷேப் தான்.
ஆமாம், அது submarine shape, submarine feel, submarine vibe தான்.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இதான் நாங்கள். ஹலோ. ஸோ இங்கே தான் நாங்கள் வந்து எங்களை வந்து அழகு பார்த்து கொள்வது அனைத்தும் இங்கே தான் நடக்கும். அப்படி பார்த்து இந்த மொகரை இப்படி இருக்கான்னு கேட்காதீங்க.
அப்படியே.
இதெல்லாம் நம்ம வந்து இன்ஸ்டாலையும் மாடர்ன் லைஃப்லையும் பார்த்துருப்போம்.
ஆமாம்,
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே துணி காய போகிறதுக்கு சீ ஹார்ஸ் வந்துருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட். இந்த கண்ணாடி எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒரு வைபாக இருந்துச்சு இது.
ஆக்சுவலி நீ ஒன்று பார்த்துக்கியா?
ம்
இங்கே இங் இது அண்ட் அது அப்படியே திறந்தோன்னா அப்படியே ஃபுல் வியூ கிடைக்கும்.
அட பாவி. ஸோ ஆமாம், ஏர்கான் ஒரு சீஷெல்லும் இல்லாமல் ஒரு இலையும் இல்லாமல் ஒரு பூவும் இல்லாமல் ஒரு ஒரு எல்லாம் சேர்ந்த ஒரு ஆர்ட்டு. அப்படிங்க பார்த்தீங்கன்னா இந்த பெட்டுக்கு மேலே நாங்கள் இந்த ஃபோனு, இந்த சார்ஜிங் அதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு டேபிள், அதில் ரெண்டு அழகான லேம்ப்பு, ரொம்ப ஒரு ஆன்டிக் ஃபீலிங்கான ஒரு லேம்ப். இங்கே பாருங்களேன், ரொம்ப ஒரு மாதிரி இந்த ஒரு மாதிரி ஓல்டாக இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப்பில் அவங்க வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், ஒரு இந்த போர்வையே எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சாஃப்ட், ரொம்ப அந்த குவில்ட்டும் கொடுத்துருந்தாங்க, இந்த போர்வையும் கொடுத்துருந்தாங்க. அந்த போர்வை வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு, ரொம்ப இதமாகவும் இருந்துச்சு, போத்திக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவுமே ரொம்ப ஆர்ட் ஒர்க்காக கலை ஆர்வத்தோட செஞ்ச ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஸோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் நம்ம தலைவர் வாங்கின கல்
நொங்கு வாட்டர், நொங்கு வாட்டர்,
என்னது, இதுக்கு என்ன வார்த்தை சொல்லுவாங்க, என்னமோ ஒரு பேர், பதனி.
பதனி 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 பதனி.
எஸ், அது மட்டும் என் மைண்டில் நிற்க மாட்டேங்குது. எஸ், இதுதான் பதனி. ஸோ நாங்கள் வந்து அந்த நொங்கு வாங்கினோம்னு சொன்னோம்ல, அங்கேயே இந்த பதனி கிடச்சிது. நம்ம ஊர்லேயே இப்போல்லாம் இதை கிடைக்கிறது இல்லைடா.
ஆமாம், கொஞ்சம் கஷ்டம்.
நம்ம ஊர்லேயே இப்போ வந்து இந்த பதனிலாம் கிடைக்கிறது இல்லை. பட் இங்கே ரொம்ப ஃபேமஸாக கிடைக்குது. ஸோ அதை குடிச்சு பார்த்தோம் ஃபஸ்ட் டைமாக. ரொம்பலாம் குடிக்க முடியல, பட்டு கொஞ்சம் குடிச்சு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். தென்னை மரத்தோப்பு, வயல், வீடு, கடல். டேய், இதை மாதிரி வாழ்க்கை வாழ்றது ரொம்ப கஷ்டம்டா. இங்க பாரு, ரொம்ப செம்ம ஃபீலிங் அது. ஒரு சொல் ஆமா, நான் இதுக்காக தான் நம்ம வாழ்றோம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருச்சுன்னா நீங்க வின்னர், நீங்க ஜெயிச்சிட்டீங்க லைஃப்ல.
எஸ்பெஷலி வந்து எனக்கு இன்னைக்கு நைட்டு தூங்கணும்ல, அது ஃபுல்லாக கடலில் தான் பேக்ரவுண்ட் மியூசிக்கு, அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்கும்.
அப்படி ஆமா, அவ்வளோ அழகா அந்த சத்தம், அது அப்படியே சொல்ல முடியாது.
கிராமத்தில் இருந்துக்கிட்டு எல்லாரும் வந்து சிட்டிக்கு போகணும், நான் வந்து மாடர்னிட்டியை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நிறைய நினைக்கிறீங்க. ஆனால் அதிலலாம் ஒரு சுகமும் கிடையாது, ஒரு ஆர்ட்டும் கிடையாது, ஒரு ரசனை கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த கிராமத்து வாழ்க்கை, இந்த ஒரு வயக்காட்டுக்கு நடுவில், இந்த ஒரு தென்னை மரத்தோப்புக்கு நடுவில் கடல் அலையை கேட்டுக்கிட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டு அப்படியே படுத்து தூங்குறதோட நிம்மதி உங்களுக்கு வேறு எந்த லைஃப்லேயும் கிடைக்காது. அது மாதிரி ஒரு நாள் நீங்கள் தூங்கி பாருங்களேன், அப்போ உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஏன் இவ்வளோ கூவுறோம், இவ்வளோ ரசிக்கிறோம் அப்படின்றது. அதனால வந்து இயற்கையோடு நம்ம இணையணும்டா. அந்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு இந்த bali ட்ரிப் நிறைய சொல்லி கொடுத்துச்சு. அப்பா இப்போ கூட அந்த சாரல் அப்படியே அழகா ஆ அப்படி இருக்கு. பட் எஸ், ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து லாஸ்ட் டே இன் bali. நாங்கள் இதை முடிச்சுட்டு இந்த ரூமை செக் அவுட் பண்ணிட்டு நாங்கள் வந்து போய் எங்களுக்கு final activity is the best ஆக்டிவிட்டிங்கிற மாதிரி செம்மையான ரெண்டு ஆக்டிவிட்டி நாங்கள் பண்ண போகிறோம். அந்த ஆக்டிவிட்டியை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஏர்போர்ட் போவோம். ஸோ இதை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணுன்னா அது அப்படி நம்ம என் பண்ண போகிறதில்ல. எப்படி இதை என் பண்ணலாம்?